ஐயா, சுவாமியை உடைய பேச்சை கேட்காதவங்களாம் அது அவங்க பிரச்சனையில் மாட்டினாங்களா? இல்லை சில பேர், நிறைய பேர் சுவாமி தான் சொல்லுவார், சில பேர் கேட்காமலே போயிருக்காங்க. அவங்களாம் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சாங்களா?
ஒரு பையன் ரொம்ப என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், சாமி சொன்னால் கேட்க மாட்டான். ஆனால் சாமிக்கு அந்த பையன் மேலே ரொம்ப பிரியம். ஏன்னா அந்த பையன் வந்து சாமிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு டிவோட்டியுடைய பையன். அந்த பையன் வந்து எப்போ பார்த்தாலும் சாமிகிட்ட ஆர்கியூ பண்ணிகிட்டு இருப்பான். அந்த பையன் வந்து வந்து பேசுவான். அவன் வந்து அயன் ராண்டுன்னு ஒரு ஆத்தர் இருக்காப்புல, ஒரு Russian author, lived in America. அவளுக்குன்னே ஒரு உலகம் முழுவதும் ஃபாலோவர்ஸ் கூட்டம் இருக்குது. அட்ரஸ் ரெக்கர்டுன்னு ஒரு புக்கு ஒன்று எழுதியிருக்கா, இல்லை பெரிய புக் அது. அந்த புக்கு தான் அவனுக்கு வந்து வேதம் மாதிரி. அதில் வந்து ஈகோ தான் மெயின். அந்த ஈகோ இல்லைன்னா அவனால் வாழவே முடியாது. அந்த ஈகோ வந்து you should retain, you should strengthen the ஈகோங்கிற மாதிரி அந்த புக்கில் வரும். அவன் அதை வந்து கொடுத்து சாமிகிட்ட கொடுத்து நீங்கள் படிங்க சாமிங்கிறான். The beggar doesn't have time to go through all these things my friend, நீ எடுத்துக்கோன்னு சொல்லி திருப்பி கொடுத்துருவார். சாமி இதெல்லாம் படித்தா தானே சாமி உங்களுக்கு எல்லாம் நாலு இது தெரியும் அப்படிமா. எனக்கு அந்த மாதிரி தெரிஞ்சிக்க வேண்டாமே, எனக்கு அப்பாவை தெரிஞ்சால் போதும், வேறு எதுவும் தெரிஞ்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, Parthasarathy, if you have the time you go through this book அப்படின்னு சொல்லி அந்த புஸ்தகம் வாங்கி என்கிட்ட கொடுப்பார். கொடுத்துட்டு இது நான் ஒரு மாதம் அந்த புக்கை படித்து முடிச்சேன். சாமி என்னை வந்து தனிப்பட்ட முறையில் அப்புறம் கூப்பிட்டு சொல்கிறார், இந்த புக்கை நீ வந்து கம்ப்ளீட்டாக படிச்சுட்டு மறுபடியும் வரும்போது இந்த புக்கை எடுத்து வான்னார். எடுத்து வான்னு சொன்னது மட்டும் இல்லை, அந்த யார் இந்த புக்கு கொடுத்தாங்களோ அவனையும் அழைச்சிட்டு வாங்கிறார். நான் அந்த புக்கை படித்து முடிச்சுட்டு அந்த பையனையும் அழைச்சிட்டு வரேன். அழைச்சிட்டு வந்து அவனையும் உட்கார வச்சுட்டார், என்னையும் உட்கார வச்சுக்கிட்டார். உட்கார வச்சுட்டு ரெண்டு பேரையும் பேச விடுறார். யாரை? அந்த அயன் ராண்டுங்கிற புக்கை பற்றி பேச விடுறார். ஆர்கியூ பண்ணுறோம். என்னுடைய ஆர்கியூமெண்ட்டினுடைய இதுக்கு வந்து அவன் விளக்கம் கொடுக்க முடியாமல் அவன் திணறான். ஏன்னா வந்து நான் கலந்து பேசினது பூரா பார்த்தீங்கன்னா ராம் தீர்த்தா, ஆச்சாரிய ரஜினீஷ், ஜெய கிருஷ்ணமூர்த்தி, அந்த ஈகோ பற்றி வரக்கூடிய எல்லா ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், அதனுடைய லைஃபுடைய ரியாலிட்டி எல்லாத்தையும் கலந்து பேசும்போது he was cornered. He felt as if he was cornered. அவன் வந்து ஒரு மாதிரி அவனை வந்து நான் மடக்கிட்டேன்னு நினைக்கிறான் அவன். சாமி பாருங்க சாமி, இப்படிலாம் பேசுகிறாரு இவர், இவர் இப்படிலாம் பேசுனா எப்படி சாமி? ஆர்கியூமெண்ட்டாக நேரடியாக இருக்கணும்ல. He is correctly arguing with you my friend. அவன் சரியாக தான் ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்கான், உனக்கு தான் பதில் தெரியுதுல. ஈகோ இருந்ததுன்னா பதில் தெரியாமல் போயிடும், இதான் உண்மை அப்படின்னு சொல்லுவார் அவர். அதுக்கு என்னை 1100 பக்கம் புஸ்தகத்தை என்னைய படிக்க வச்சார். அந்த ஈகோ தான் முக்கியம், அதான் ஸ்ட்ரென்த்தன் கொடுக்கும். ஆனால் அந்த பையன் அதுக்கப்புறமா அதை ஏற்றுக்கல, கேட்கல. ஆனால் அவன் பட்ட கஷ்டங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்கும் அந்த கஷ்டங்கள் பட்டுட்டு தான் இருக்கான். அவனை யாருமே மதிக்கலை.
அவன் மனைவி மதிக்கலை, மக்கள் மதிக்கலை, அவங்க குடும்பத்தில் உள்ள யாருமே மதிக்கலை. அவன் ஏதோ வாழ்ந்துக்கிட்டு இருக்கானே தவிர்த்து, வசதியெல்லாம் இருக்குது, ஆனால் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், அவ்வளோதான். வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க கூட சொல்லக்கூடாது. அதாவது லிவிங்னு சொல்கிறது வந்து whoever remembering father they are living, all other people are just die. அவன் வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு இருக்கான், அவ்வளோதான். ஸோ கேட்காதவங்க பூரா they are dying. சாமி சொல்கிற கேட்குறவங்க பூரா they are living. நம்ம வாழ்கிறோமா செத்துக்கிட்டு இருக்கோமாங்கிறத நம்மளையே நம்மளை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.